Meenakshi Faculty of Arts and Science for Women at K K Nagar, Chennai. B Com, B S c, B A, B B A, B C A at Viscom. Apply now.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
பஹல்காம் பயங்கரவாத தாக்குதல், பாகிஸ்தானுடனான மோதலை தொடர்ந்து ஆபரேஷன் சிந்தூரை அறிவித்து இந்தியா பதிலடி கொடுத்தது. இந்த சம்பவங்களுக்கு பின் ராணுவ வலிமையை மேம்படுத்தும் வகையில் பாதுகாப்புத்துறை கவனம் செலுத்தி வருகிறது. ஆயுதம் கொள்முதல், பாதுகாப்பு உபகரணங்கள் வாங்குவதில் பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. அதன் ஒரு பகுதியாக அவசரகால கொள்முதல் திட்டத்தின் கீழ் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தோரு கோடியில் நவீன ஆயுதம் கொள்முதல் செய்ய பதிமூன்று ஒப்பந்தங்கள் போடப்பட்டுள்ளது. ஒட்டு மொத்தமாக இரண்டாயிரம் கோடி ரூபாயில் இறுதி செய்யப்பட்ட இந்த ஒப்பந்தங்களுக்கு மத்திய பாதுகாப்பு அமைச்சகம் ஒப்புதல் அளித்துள்ளது. எதிரி ட்ரோன்களை துல்லியமாக அழிக்கும் ஆயுதங்கள், குறைந்த அளவிலான இலகுரக ரேடார்கள், மிக குறுகிய இடத்தில் துல்லியமாக தாக்கும் ஏவுகணைகள், குண்டு துளைக்காத ஜாக்கெட்டுகள், இரவிலும் பார்க்கும் திறன் கொண்ட கருவிகள், பாலிஸ்டிக் ஹெல்மெட், வெடி மருந்துகள் மற்றும் பல்வேறு வகையான ட்ரோன்கள் வாங்கப்பட உள்ளன. பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கையை அதிகரிக்க மற்றும் நாட்டின் பாதுகாப்புக்காக ஆயுதங்கள் வாங்கப்படுவதாக பாதுகாப்பு அமைச்சகம் கூறியுள்ளது.